தமிழக மக்களின் பேராதரவுடன் சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழ்நாடு முதலமைச்சராக 6-வது முறையாக நேற்று பதவியேற்றுக் கொண்டார். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தமிழக ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதலமைச்சருடன் புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள 28 அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளது. இதன் மூலம் தமிழக அரசியல் வரலாற்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னர் தொடர்ந்து 2 சட்டமன்ற தேர்தல்களில் மகத்தான வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளார். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக தமது போயஸ் தோட்ட இல்லத்தில் இருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஇஅதிமுக மகளிரணி சார்பில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அதேபோல் பின்னி சாலை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, மெரினா கடற்கரை சாலை வழியாக வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழி நெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்களும் கழக தொண்டர்களும் வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி மகிழ்ச்சி பொங்க வரவேற்பு அளித்தனர். செண்டை மேளம் உள்பட பல்வேறு இசைக்கருவிகள் முழங்க முதலமைச்சருக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழா நடைபெற்ற சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்திற்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தமிழக அரசு தலைமைச் செயலாளர் திரு கு. ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன் ஆகியோர் மலர்கொத்துக்கள் வழங்கி வரவேற்றனர். தொடர்ந்து விழா மேடைக்கு வருகை தந்த ஆளுநர் டாக்டர் கே. ரோசையாவை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். இதனையடுத்து நாட்டுப்பண் தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா தொடங்கியது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 6-வது முறையாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
ஜெ. ஜெயலலிதா என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
ஜே. ஜெயலலிதா என்னும் நான்.
ஜே. ஜெயலலிதா என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் முதலமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
பதவியேற்றுக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் டாக்டர் கே. ரோசய்யா மலர்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு திண்டுக்கல் சி. சீனிவாசன், திரு எடப்பாடி கே. பழனிசாமி, திரு செல்லூர் கே. ராஜு, திரு பி. தங்கமணி, திரு எஸ்.பி. வேலுமணி, திரு டி. ஜெயக்குமார், திரு சி.வி. சண்முகம், திரு K P. Anbazhagan, doctor V. Saroja, Thiru K C. Karuppannan, Thiru M C. Sampath, Thiru R. Kamaraj, Thiru O S. Manian, Thiru Udumalai Radhakrishnan, doctor C. Vijayabaskar, Thiru S P. Shanmuganathan, Thiru R. Duraikannu, Thiru Kadambur Raju, Thiru R. B. Udhayakumar, Thiru K T. Rajendra Balaji, Thiru K C. Veeramani, Thiru P. Benjamin, Thiru Vellamandi N. Natarajan, Thirumathi S. Valarmathi, Thirumathi V M. Rajalakshmi, doctor M. Manikandan, Thiru M R. Vijayabaskar ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். ஆளுநர் டாக்டர் ரோசய்யா அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். விழாவில் மத்திய அமைச்சர்கள் திரு வெங்கையா நாயுடு, திரு பொன் ராதாகிருஷ்ணன், அஇஅதிமுக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், மதுரை ஆதீனம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தொழில்துறை பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மத்திய நகர்ப்புற வளர்ச்சி, வீட்டு வசதி மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு வெங்கையா நாயுடு, மத்திய சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மலர்கொத்துகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.